Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான பாசிப்பருப்பு பாயசம் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா? நார்மலாக பாயசம் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் வந்து கடவுளுக்கு வந்து நம்ம அதை நெய்வேத்தியமாக படைக்கும் போது இன்னுமே சிறப்பு. ஸோ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் ஒரு கப்பு பாசிப்பருப்பை எடுத்து கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்துருக்கேன். லைட்டாக ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம் கூட வேணாம், ஒரு 2 நிமிஷம் வதக்குனீங்கனாலே போதும். இதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் வந்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் நம்ம வந்து வெள்ளைப்பாகு வந்து வைக்க போகிறோம். ஒரு கப்புக்கு வந்து 1.25 கப்பு வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும். இனிப்பு சில பேர் இனிப்பு கம்மியாக எடுத்துப்பீங்க அப்படின்னா வந்து ஒரு கப்பே எடுத்துக்கோங்க. அதாவது 1/4 கிலோ பருப்புனா 1/4 கிலோவுக்கு வந்து நீங்கள் வெல்லம் எடுத்துங்க. கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துட்டாலும் ஓகே தான். ஸோ நம்ம வெள்ளைப்பாகு வைக்க போகிறோம். இதுக்கு நம்ம வந்து கம்பி பதம் வரணும் அப்படின்னு வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நம்ம இதை வச்சு முடிச்சதுக்கப்புறம் தேங்காய் பால் வந்து நம்ம எடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் தேங்காய் பால், செகண்ட் தேங்காய் பால் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். நம்ம வந்து பாசிப்பருப்பை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வெல்லத்தை வந்து பாகு வச்சுட்டு இதுக்கப்புறமா தேங்காய் பால் எடுக்கணும். அவ்வளோதான் வந்து இதில் விஷயமே. ஸோ வந்து ஏலக்காய் வந்து ரெண்டு இடித்து வந்து அதில் அந்த வெள்ளைப்பாகுலேயே சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தோம் இல்லையா பருப்பு, அதையும் வந்து ஒரு 15 நிமிஷம் வந்து குக் பண்ணிக்கிறேன். அது நல்லா மசிஞ்சு இந்த மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் வெள்ளைப்பாகு எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறமா வந்து நான் தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சிருந்தேன். அதை வந்து செகண்ட் தேங்காய் பாலை இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சேர்க்கணும். சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம முந்திரி திராட்சை இதெல்லாம் வறுத்து கொட்டுவோம் இல்லையா, அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து நம்ம ஃபர்ஸ்ட் தேங்காய் பாலை வந்து சேர்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நான் செகண்ட் தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் முந்திரி திராட்சை எல்லாத்தையும் நான் வந்து ரெண்டு ரெண்டாக வந்து உடச்சி வச்சிருக்கேன். ஸோ அதையும் நம்ம நெய்யில் வறுத்துட்டு இதில் கொட்ட போகிறோம். எனக்கு வந்து பாயசம் கொஞ்சம் தண்ணியாக வந்து வேணுன்றனால தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டேன். நீங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் வேணும், கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ முந்திரி திராட்சையெல்லாம் வந்து நெய்யில் வந்து இது வறுத்து எடுத்து அதில் கொட்டிக்கோங்க. ஸோ ஒரு அதே பேன்லேயே வந்து மோஸ்ட் ஆஃப் செய்கிற மாதிரி இருந்தால் அதிகமாக பாத்திரம் வந்து வராது. ஸோ இதில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டுட்டு முந்திரி திராட்சையை வறுத்து நான் வந்து கொட்டிக்கிறேன். ஸோ அவ்வளோதான். மேக்ஸிமம் வந்து நம்மளுக்கு வேலை வந்து முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் நான் ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே லோ ஃப்ளேமில் வந்து மூடி வச்சிருங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் இது நல்லா வந்து ரெடி ஆகிடும். அந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்து வைக்க சொன்னோன்னா அதை வந்து நம்ம இதை வந்து சேர்க்க போகிறோம். அவ்வளோதான், நமக்கு வந்து சூப்பரான ஒரு பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு.